விவசாயத்தம் டூ பாயிண்ட் ஜீரோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் தெரிவிக்குங்க. இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, உலக புகழ்பெற்ற கண்ணபுரம் தேர் திருவிழாவை தான் வந்து பார்க்க போகிறோமுங்க. கண்ணபுரம் தேர் திருவிழாங்கிறது பார்த்திங்கன்னா ஆயிரம் வருஷத்துக்கு மேலே வந்து இது வந்து நடக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ங்க, காங்கேயம் வட்டம் ஓலப்பாளையத்தில் வந்து கண்ணபுரம் மாரியம்மன் கோயில் தேர் முன்னிட்டு வருடந்தோறும் பார்த்திங்கன்னா எட்டு நாளைக்கு காங்கேயம் இனத்திற்காக பிரத்யேகமாக வந்து மிகப்பெரிய சந்தை வந்து நடைபெறுதுங்க. தேர் திருவிழான்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நிறைய மாடுகள் கன்றுகள் எல்லாமே வந்துருக்குதுங்க. காளைகள் ஆகட்டும், கிடாரி கன்றாகட்டும் எல்லாமே வந்துருக்குதுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் சார்பாக வந்து நம்ம வந்து நிறைய கொண்டு போயிருந்தோம். இல்லை வந்து விற்பனை ஆயிடுச்சுங்க, ஓரளவுக்கு விற்பனை ஆயிடுச்சு. நம்ம விற்பனையானதுக்கு அப்புறம் தான் ஒன்று ரெண்டு மீதி இருக்கிறத நம்ம வந்து ஃபோட்டோ வீடியோக்கள் எடுத்துருக்கிறோமுங்க. நம்ம நிறைய வந்து விற்பனைக்கு கொண்டு போயிருந்தோம். ஒரு முப்பத்தஞ்சு உருப்படிக்கு மேலே கொண்டு போயிருந்தோங்க. அதனால் வந்து நம்ம பெருசாக வெளியில் போய் வீடியோ எடுக்க முடியலைங்க. திருப்பி வந்து வீடியோ எடிட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மயிலக்காலை வந்து நம்ம கொண்டு போயிருந்தோமுங்க. பார்ட் டூவில் இந்த மயிலக்காலைக்கு வந்து ஜல்லிக்கட்டு ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதை வந்து அடுத்தது பார்க்கலாமுங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த முன்னாடி பார்த்த மயிலக்காலைக்கு பிறந்த காளை கண்ணுங்க.
நம்ம காளைங்க என்னது?
இது வந்து நல்லா படபடப்பு இருந்துச்சுங்க. இது வந்து பார்ட் டூ வீடியோவில் பார்க்கலாமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் புங்கனூர் குட்டை மினியேச்சருங்க. அது மைக்ரோ மினியேச்சர்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஷார்ட் சைஸுங்க. ஒரு ரெண்டு அடி அந்த சைஸ் தான் இருக்குங்க. நல்லா மினியேச்சரில் ஒரு காளை வந்து ப்ரீடிங்காக எடுத்துருக்குறாங்க. இது வந்து தேர் திருவிழா கொண்டு போயிருந்தோம். நல்ல கன்று, நல்ல ஒரிஜினாலிட்டி நல்ல கன்றுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் குட்டை காளை கன்றுங்க. இந்த செவலை காளைங்க. இதில் ஆறு பல் காளைங்க. சரியான ரவுடிங்க. நல்லா பாய்ச்சல் நல்லா ரவுடியில் இருப்பாருங்க. இது வந்து பார்ட் டூ வீடியோவில் நம்ம தனித்தனியாக பார்க்கலாமுங்க. அடுத்தது நம்ம வந்து கண்ணபுரம் தேரில் என்னென்ன மாடுகள் கன்றுகள் வந்தது அப்படிங்கிற விவரமெல்லாம் பார்க்கலாம். நிறைய வாங்கிட்டு போனவங்க எல்லாமே வந்து ஒவ்வொரு வீடியோவாக வந்து எல்லாமே எடுத்துருக்கிறோமுங்க. அதையும் வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாமுங்க. இது வந்து தஞ்சாவூர் இனத்தை சேர்ந்த குட்டை காளைங்க இது. அடுத்து பார்த்திங்கன்னா வேந்தன் கேட்டில் ஃபார்ம் சார் ரெண்டு பல் செவலக்காலை கொண்டு போயிருந்தோமுங்க. இது வந்து ரெண்டு பல் செவலக்காலைங்க ஐம்பத்தி ரெண்டு ரூபா விலை சொல்லியிருந்தோமுங்க. இது வந்து தேர்லேயே விற்பனை ஆயிடுச்சுங்க. நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆயிடுச்சுங்க. இது வந்து விற்பனை முடிஞ்சுது. கால் நல்லா படபடப்பில் ரெண்டு பல்லும் நல்லா சைஸில் இருந்துச்சுங்க. நல்லா அந்த வண்டி பழக்கத்துக்காகட்டும், ஜல்லிக்கட்டுக்காகட்டும், ஏர்த்தாட்டம் வந்து பயன்பாட்டுக்கு நல்ல ஒரு படபடப்பில் நல்ல பெருவட்டில் இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா காராம்பஸு காளைங்க, நாலு பல் காளைங்க. நல்லா தெளிவான காளைங்க. இனவருத்தி பயன்பாட்டிலையும் இருக்குதுங்க. நல்லா இட இடதுபுறம் பார்த்திங்கன்னா வண்டி பழக்கமும் இருக்குதுங்க. கால் நல்ல கால், நல்லா வந்து நல்லா விளையாட்டு போட்டுட்டு நல்லா ஜாலியாக இருக்குங்க. நல்ல காளைங்க. இதோடைய வீடியோக்குள்ளே வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாமுங்க. தெளிவான காளைங்க. இது வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் சொல்லிக்கிறோம். தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. அடுத்து வரக்கூடிய போஸ்ட்டில் நம்ம வந்து இதோட விற்பனை பதிவு தெளிவாக வந்து தனியாக பார்க்கலாமுங்க. தேர் கொண்டு போயிருந்தப்போ நம்ம வந்து எடுத்த காணொலி. கால் நல்ல காளைங்க. நல்லா கொம்பு தலையிலாகட்டும், நிறக்காலாகட்டும், மறையில் வெள்ளை புள்ளிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா தெளிவான காளைங்க. காராம்பசு காளைங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கட்டுத்தரையில் அடுத்தது பூச்சிக்கு வந்து தான் நிறுத்தியிருக்கிறோமுங்க. செவலை காளைக்கண்ணுங்க, நம்மளோட செவலை காளைக்கு பிறந்த கன்று. இது வந்து விற்பனைக்காக இல்லை, சும்மா தான் வந்து கொண்டு வந்தோமுங்க. கண்ணால் தெளிவான கன்று. இதையும் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெளிவான வீடியோக்குள்ளே பார்க்கலாமுங்க. கண் நல்ல கன்று. நம்ம வந்து இது கொடுக்கலிங்க. தேரில் வந்து நல்ல விலைக்கு கேட்டாங்க. நம்ம அடுத்தது காளைக்கு வளர்த்தணும் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா அடுத்த காளைக்கு வேணும் அப்படிங்கிறனால வந்து இது வந்து கொடுக்கலிங்க. காளை வந்து நல்ல காளை, நல்லா வந்து சின்ன மூஞ்சியில் நல்லா நேர் கும்பலிங்க. நல்லா கை கால் ஊக்கத்தில் நல்லா வால் சன்னத்துலைங்க. நல்லா தெளிவான காளையாக இருந்துச்சு. நம்ம செவலை காளைக்கு பிறந்ததுங்க. அதனால் வந்து நம்ம விற்பனைக்காக கொண்டு போகலிங்க. சும்மா ஒரு ஷோ பர்பஸுக்கு இந்த வருஷம் போன வருஷம் செவலைக்காளை கொண்டு இந்த வருஷம் மயிலக்காளை கொண்டு போயிருந்தோமுங்க கண்ணபுரம் தேருக்கு. அதனால் வந்து நம்ம கொண்டு போகலிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜல்லிக்கட்டு காளை நம்ம தாமணிக்கு வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. இது வந்து விற்பனை ஆயிடுச்சுங்க. இது வந்து நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை ஆச்சுங்க. பல் சேர்ந்த இது வந்து பார்த்திங்கன்னா வாடியில் அடைச்ச காளைன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நல்லா படவோட இருந்தது, நல்லா பாய்ச்சல் இருந்துச்சுங்க. அது வந்து ஜல்லிக்கட்டு பர்பஸ்க்காக தான் வந்து புதுக்கோட்டையிலேருந்து வந்து இது வந்து நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு வாங்கிட்டு போயிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தேனி மலை மாட்டுக்கும் நம்ம காங்கேயத்துக்கும் பிறந்ததுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காராம்பஸு காளைங்க. இது வந்து ஒரு பதினாறு மாதம் வயதாகுதுங்க. இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பர் கூட தொடர்பு கொள்ளுங்க. இன்னும் விற்பனை ஆகலை. இது வந்து கன்று தெளிவான கன்று. வண்டி பழக்கத்துக்கு ஆகுங்க, ஜல்லிக்கட்டுக்கு ஆகுங்க, பூச்சிக்காலை பயன்பாட்டுக்கு ஆகுங்க, எருத்தாட்ட பயன்பாட்டுக்கு ஆகும். நல்லா நல்ல வெயிட் கணத்துலேயும் நல்லா கை கால் ஊக்கத்தில் நல்லா பெருவிட்டான கண்ணாக வந்து சேரும். கன்று வந்து தெளிவான கன்று. தேவைப்படுறவங்க இது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து பார்த்தா ஒரு செவலக்காலை தேருக்கு வந்ததுங்க. எண்பத்தஞ்சு ரூபா சம்திங் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. கால் நல்ல கால், நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. அதை வந்து நம்ம வீடியோ எடுத்திருந்தோமுங்க. கால் தெளிவான காளைங்க. விற்பனை ஆயிடுச்சுங்க. தேர்லேயே வந்து விற்பனை ஆயிடுச்சு. மூணு நாள் மூணாவது நாளாக என்னமோ விற்பனை ஆயிடுச்சுங்க. கால் ஓரளவுக்கு நல்ல தெளிவான காளைங்க. உடல் பரப்பில் நல்ல உடல் பரப்பில் நிறத்தில் நல்ல நிறமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம காராம்பசு காளை வந்து தேர் கொண்டு வந்து அந்த பார்த்திங்கன்னா ஒரு மாடு ஒன்று காளை சேர்த்தறக்காக கொண்டு வந்தாங்க. அதை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. ப்ரீடிங்க்கு நல்லா இருக்குங்க காளை பொறுத்தளவுக்கு. காளை கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. நல்லா வந்து கறி ஏறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இன்னும் கரு கருகருன்னு வந்து டை பிளாக் ஆயிருமுங்க. ஜெட் பிளாக்கில் வந்துடும். ஒரு பூச்சி மாத்திரை போட்டு ரெடி பண்ணணும் அப்படின்னா தெளிவாக இருக்குமுங்க. இனவிருத்தி பயன்பாட்டில் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. அடுத்தது வரக்கூடிய வீடியோக்கள் பார்க்கலாமுங்க.
இந்த காளை வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்காக கொண்டு வரலைங்க. இது வந்து இனவிருத்தி பயன்பாட்டுக்காக வச்சுக்கிறேன். ஒரு சோல் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்குதுங்க. இது வந்து ஊத்துக்குளி பக்கத்தில் சீனின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருக்குதுங்க. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா விற்பனைக்காக கொண்டு வர மாட்டாங்க. கடைசி நாள் வந்து நம்ம வீட்டில் வச்சிருக்கக்கூடிய காங்கேய மாட்டை வந்து கண்ணபுரம் மாரியாத்தாட்ட போய் பூஜை பண்ணி இது மாதிரி பொட்டெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணி கொண்டு போய் வச்சுருந்தா நல்லா வரும் அப்படிங்கிறனால வந்து இந்த நோய் நொடியும் இல்லாமல் மாடுகள் கன்றுகள் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால வந்து வருடந்தோறும் பார்த்திங்கன்னா வீட்டில் வச்சிருக்கக்கூடிய காளைகளை கொண்டு வந்து கண்ணாவந்தேரில் கட்டி வச்சு ஒரு நாள் கட்டி வச்சுருந்தா அடுத்தது வந்து ஒரு பூஜை போட்டு அப்புறம் வீட்டுக்கு கொண்டு போகிறத வந்து ஒரு வழக்கமாக வச்சுருக்கிறாங்க.
கோயில் கொண்டு இல்லை அண்ணனு
அதன் அடிப்படையில் தான் வந்து இது வந்து பூஜை ஓட்டு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறக்காக தான் வந்து இது கொண்டு வந்தாங்க.
நான் இங்கே நானும் பார்த்தாப்புல
காலை நல்லா தெளிவான காளைங்க, நல்ல சிறப்பான காளைங்க.
ஆடா சரி, இந்த அண்ணனது நம்மளும் வீட்டுக்கு என்ன
இது வந்து இனவிருத்தி பயன்பாட்டில் தான் இருக்குது. இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ஆர்எஸ்க்கு பக்கத்தில் இருக்குதுங்க.
எந்த ஊர்?
இது பழனிங்க.
பழனிங்களா? என்ன விலை சொன்னீங்க?
ஒன்று பத்துங்கண்ணா.
பல்லு
பல்லு எப்போ மூணாம் பல்லு நாலாம் பல்லு கோட்டை வை.
ஒரு நாலு பல்லுங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே நடக்கிறீங்க, அப்படியே இப்படி சுற்றி சுற்றி நடக்கிறீங்க.
இப்படி கொண்டு வருது.
அல்ல நீங்கள் இப்படி வாங்க, இப்படி போய் அப்படியே ஒரு சுற்றி சுற்றி வாங்க, அவ்வளோதான். அது புறமாலை இதெல்லாம் தெரியும்.
அருமை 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 அருமையாக தெரியுது, அருமையாக தெரியுது, அருமையாக தெரியுது, அருமையாக தெரியுது. ஆ ரைட். என்ன சார்
ஃபோன் நம்பர் என்னங்க? தொண்ணூறு நாற்பத்தி ரெண்டுங்க பதினாறு எழுபத்தி நாலு ஐம்பத்தஞ்சு.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு தஞ்சாவூர் குட்டை காளைங்க. அது கூட வந்து ஒரு மாடு ரெண்டு சேர கொண்டு வந்தாங்க. ஆறு லட்ச ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு, விற்பனை ஆச்சா ஆகலையா அப்படிங்கிற டீட்டெயில் எதுவும் தெரியலைங்க.
தே காமரிசு டேய்
ஆனால் காளை வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருந்ததுங்க. நல்லா வந்து இரட்டை தமிழ் அமைப்பு நல்லா மொரட்டு தமிழில் இருந்துங்க. நல்லா தெளிவானதாக இருந்துங்க. பின்னாடி தெரியக்கூடிய மாடு அது வந்து ரெண்டு காளை ரெண்டு சேர்த்து ஆறு லட்ச ரூபா விலை சொல்லியிருந்தாங்க.
மேலே ஏறிடுச்சு.
என்ன விவரம் அப்படிங்கிற நமக்கு வந்து தெளிவாக தெரியலைங்க. ஆனால் காளை வந்து பார்க்குறதுக்கு அழகாக நல்லா சூப்பர் பர்சன்ட் இருந்துச்சுங்க.
தஞ்சாவூர் கூட தாங்க. ஆமாம், ஏறுங்க. உங்கனூர் தச்சோடு தமிழ் வராது. ரெண்டு இல்லாத உடப்பு கிடப்பாங்க.
மாடு வரும் கரவால வருது.
கண்டுபிடிவா இருக்கு. கண்ணதை ஊசி போட்டாங்களா தெரியும். காலை ஊற்றிட்டே ஊசி போட்டாங்க. அவர் ஒரு லட்சம் கொடுக்குறாரு, உங்களுக்கு எவ்வளோக்கு ஆகும்?
வந்துட்டு போகுது. நான் அரை கிலோமீட்டர் இந்த பக்கம் தான் நிற்கிறேன்.
அடுத்து வந்து எருதுகள் பார்க்கலாமுங்க. இந்த வருஷம் கண்ணபுரம் தேர் திருவிழாக்கு வந்த எருதுலேயே பெரிய எருது, நல்ல லட்சணமான எருதுன்னு இந்த எருது தாங்க. இருக்கலே ஹெவி சைஸுங்க. நம்ம ஆள்லாம் அண்ணாந்து தான் பார்க்கணும். அந்த மாதிரி நல்ல ஹெவி சைஸில் நல்லா முரட்டு எருதுங்க. விற்பனைக்காக கொண்டு வரலைங்க, சும்மா சூப்பர் பெஸ்ட்டாக கொண்டு வந்தாங்க. எருதில் ஹெவி சைஸ்னால் இது ரெண்டும் தானுங்க. நல்லா ஜோடியில் நல்லா பெருவிட்டான எருது. இதுதான் கண்ணபுரம் தேருக்கே பெருவிட்டு எருதுங்க. அடுத்தடுத்த எருதுகள்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாமுங்க.
நீ என்னமோ ஒன்று நானா போய் குதிரை ஓட்டு நானா ஓடி மேலே விட்டேன். நான் பண்ண சிவனே வீடியோ எடுத்துக்கிறேன் மச்சான்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காரம்பஸ் காளையும் கொஞ்சம் படபடப்பில் பாய்ச்சல் இருந்துச்சுங்க. எல்லாம் வந்து ரெண்டு பேர் ஒருத்தன் கட்டியிருந்தாங்க. நல்லா தெளிவான காளை, ஓரளவுக்கு நல்லா கொம்பில் மட்டும் கொஞ்சம் அகண்டு போச்சு. மற்றபடி உடம்பும் நிறக்காலில் நல்ல அருமையான உடம்புங்க. நல்ல நிறக்கால், நல்ல நிறக்கால். தோல் நயத்தில் நல்லா அருமையான தோல் நயம், கொடிதாடெல்லாம் அருந்தாடைங்க. முகத்தில் நல்ல முகம், கொஞ்சம் நெத்திக்குழி கொஞ்சம் கொம்பில் மட்டும் அகண்டு போச்சுங்க. இல்லாமல் இருந்ததுன்னா காளை நல்ல காளையாக இருந்திருக்குங்க. நாலு சைஸ் காளை, கால் நல்ல தெளிவான காளைங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா புதுக்கோட்டையிலேருந்து தான் வந்து நிறையா நண்பர்கள் வந்தாங்க. புதுக்கோட்டை அந்த பக்கம் பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டைங்க, சிவகங்கை சிவகங்கை அதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், இது மாதிரி வந்து அந்த பக்கம் ஏரியாலேருந்து வந்து வருஷம் வருஷம் வந்து வந்து மாரியம்மன்கிட்ட வந்து கும்பிட்டு மொட்டையெல்லாம் அடிச்சுட்டு இது மாதிரி கன்றுகள் வாங்கிட்டு போய் வளர்த்தி அடுத்து மணப்பாறை சந்தையில் கொண்டு போய் அடுத்து மறு விற்பனை செய்வாங்க. ஒரு வருஷம் வச்சுருந்து கண்ணபுரம் தேருக்கு திருப்பி கொண்டு வரலங்க இருக்கிறாங்க. வருடந்தோறும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மணப்பாறை சைடு அது மாதிரி இருந்து வரக்கூடிய நபர்கள்னால தான் வந்து காங்கேயம் மாடுடைய விற்பனையே வந்து கண்ணபுரம் தேர் ஃபுல்லாக இருக்குதுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வரக்கூடிய புதுக்கோட்டையிலேருந்து வரக்கூடிய நபர்கள் நண்பர்கள்னால தான் வந்து மேக்ஸிமம் வந்து விற்பனை ஆகுதுங்க. அங்கேருந்து வந்து காங்கேயம் மாடு வாங்கணும் அப்படிங்கிறக்காக வந்து வருடந்தோறும் வந்து கரெக்டாக வருடந்தோறும் அந்த அமாவாசை தெரிஞ்சது அப்படின்னா கரெக்டாக வந்து அமாவாசைக்கு அடுத்த நாள் வருவாங்க. தேர் கூடியிருக்கும். வந்து அதுலேருந்து ஒரு நாலு நாள் வந்து இங்கேயே கடுத்தாலே படுத்துருந்து ஒவ்வொன்றா பார்த்து எல்லா காடும் சுற்றிங்க. பத்து நாற்பது ஏக்கரா இருக்கும். நாற்பது ஏக்கரா சுற்றி அங்கே எந்தெந்த கன்றுகள் இருக்கும். இந்த பக்கம் சைடு பத்து ஏக்கராக்கு இந்த பக்கம் ஒரு கன்று இருக்குங்க, பத்து ஏக்கராக்கு அந்த பக்கம் ஒரு கன்று இருக்கும். கரெக்டாக தெளிவாக ஜோடி ஜோடி போட்டு வாங்கிட்டு போய் வளர்த்து உங்களுக்கு மணப்பாறை சந்தையிலையோ இல்லை அடுத்தது வந்து கண்ணபுரம் தேர்லையோ வந்து விற்பனை செய்வாங்க. கண்ணபுரம் தேருடைய பார்ட் டூ வீடியோ வந்து அடுத்தது வந்து பார்க்கலாமுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.